ஜெனிகா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னம்மா? நானா எழுதி இருக்க போறேம்மா.
அப்படியா? டிராயிங் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
இல்லம்மா, நான் எழுத போறேன் நெக்ஸ்ட் பேஜ்ல.
அப்படியா? சரி, இப்போ உனக்கு அம்மா ஒரு கதை சொல்றேன். அந்த கதையில இருந்து உனக்கு என்ன வசனம் ஞாபகம் வருதுன்னு சொல்லுவியா?
ஆ, சொல்லுங்கம்மா.
கதை சொல்லட்டுமா?
ஆ.
ஒரு காலத்துல ஒரு சின்ன புறா இருந்ததாம்.
ம்.
சரியா? அந்த சின்ன புறாக்கு பேரு பூர்ணி.
பூர்ணி.
ஆமா, அந்த புறா பேர் என்னது?
பூர்ணி.
அந்த பூர்ணிக்கு ரொம்ப ப்ரேயர் பண்ணுமா, பயபக்தியா இருக்குமா. சரியா?
அம்மா, ஒயிட் கலராமா?
புறானா ஒயிட் கலர்ல தான் இருக்கும். ஓகேவா? ஓகே. அந்த புறா வந்து பேர் என்னது சொன்னேன்?
ம்.
பூர்ணி.
பூர்ணி.
ஓகேவா? அந்த பூர்ணிக்கு ரொம்ப பயபக்தி இருக்குமா.
ஓகேம்மா.
சரியா?
ஆமாம்மா.
கடவுளுக்கு பயந்து நடந்துச்சாம். டெய்லி வானத்துல பறக்கும் போதெல்லாம் தெய்வம் என்ன பாதுகாக்கும் அப்படி சொல்லி நம்பிட்டே இருந்தது.
ம்.
சரியா? டெய்லி அது நம்பிக்கையா இருக்கும்.
ம்.
சரியா? நம்ம டெய்லி நம்ம கடவுள் நம்மளை பாதுகாப்பார் அப்படி சொல்லி அதுக்கு நம்பிக்கையா இருந்தது. ஓகேவா?
ம்.
ஒரு நாள் ரொம்ப மழை பெஞ்சாம். மழைன்னா சும்மா இல்ல, நல்ல புயல், மரங்கள்லாம் ரொம்ப குலுங்குச்சாம், வானம் ரொம்ப கரிஞ்சு, அப்புறம் மின்னல்லாம் விழுந்தது. சரியா? ரொம்ப பயங்கரமா இருந்ததாம். அப்போ மத்த பறவைங்களாம் என்ன செஞ்சு, ரொம்ப இருட்டிட்டு ரொம்ப பயங்கரமா இருந்தது மழை பெய்யுது.
பிளாக் கலர்ல இருந்துச்சுமா. ம்.
சரியா?
ம்.
அப்போ மத்த பறவைங்களாம் என்ன செஞ்சதுன்னா, ஓடி போய் ஏதாவது ஒரு மரத்துல போய் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துல போய் இருந்துச்சு.
ம்.
ஓகேவா? கதை கேக்குறீங்களா?
சரிம்மா.
கதை கேக்குறீங்களா இல்லையா?
எஸ்.
இன்ட்ரெஸ்டா இல்லையா கதை?
இருக்குதுமா.
அப்போ நீங்க என்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க.
எதுவும் இல்ல.
சரி, அம்மா கதை சொல்றேன், கண்டினியூ பண்ணட்டுமா?
ம், போதுமா.
ஏன்?
சரிம்மா, பண்ணுங்க.
அப்போ அந்த பூர்ணி என்ன செஞ்சிச்சு தெரியுமா? மத்த பறவைங்கள் எல்லாம் மரத்துல போய் உட்கார்ந்துருச்சு.
ம். ஆ.
அப்புறம் இந்த பூர்ணி ஐயையோ நம்ம எங்க போகிறதுன்னு சொல்லிட்டு அங்க இங்கேயும் ஓடிட்டு ஒரு இடத்துல போய் ரொம்ப ஒரு குழியில போய் இருந்துச்சு. சரியா?
ம்.
பார்த்தா அந்த குழி வந்து ஒரு ஆந்தை இருக்குல்ல, பழைய ஆந்தையோட கூடு. சரியா? அந்த கூடுக்குள்ள போய் இருந்துச்சு. ரொம்ப மரம் எல்லாம் விழுந்துருச்சு, ரொம்ப புயலா இருந்தது. ஓகேவா? அந்த டைம்ல இது வந்து ஆந்தை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா நல்ல குழி இருந்ததுனால எந்த ஒரு மரங்களோ எதுவுமே விழாம நல்ல பாதுகாப்பா அந்த குழி இருந்ததாம். சரியா? அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா எல்லா மரம், எல்லா பறவைகளும் கொஞ்சம் அங்கங்க விழுந்து அதுக்கு காயங்கள்லாம் இருந்தது. ஓகேவா? வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த பூர்ணி வந்து பார்த்துச்சு, நான் வந்து நம்ம வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி ஒரு நல்ல அடைக்கலமா வந்து இருந்திருக்கோம், நம்ம டெய்லி நம்ம கடவுளை நம்புறோம், அதனாலதான் நமக்கு இப்படி ஏசப்பா நம்மளை பாதுகாத்திருக்காங்க அப்படி சொல்லி அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சு. அதுக்கு ஒரு வசனம் ஞாபகம் வந்தது. அதை நீ கடைசியில கண்டுபிடிச்சு சொல்லணும். ஓகேவா? ஓகே. இப்போ அதுக்கப்புறம் மத்த பறவைங்க கிட்ட எல்லாம் போய் சொல்லிச்சான், ஏசப்பா என்னை பாதுகாத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை சொல்லிச்சா. உனக்கு ஒரு வசனம் இந்த கதையில இருந்து உனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருதா?
ஆமாமா.
என்ன வசனம் ஞாபகம் வருது சொல்லு பாப்போம்.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவார்.
வாவ், சூப்பர் ஜெனிகா. அம்மா இந்த வசனத்தை சொல்லணும்னு தான் நினைச்சேன். அந்த பூர்ணியும் இந்த வசனத்தை சொல்லி, இந்த வசனம் மாதிரியே என்னை ஏசப்பா என்னை பாதுகாத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சா மத்த பறவைங்க கிட்ட. நல்லா இருக்க கதை?
நல்லா இருந்துச்சு.
கதை பிடிச்சிருக்கா?
ஜாலியா இருந்துச்சுமா.
ஓகே, பாய்.
பாய்மா.